சிந்தாமணி விஜயாவை நடுத்தெருவுல நிப்பாட்டினா நல்லா இருக்கும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இங்க சிந்தாமணி விஜயாவை நடுத்தெருவுல நிப்பாட்டினா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. விஜயாவும் மனோஜும் சேர்ந்து வீட்டை திருப்பின பத்திரத்தை நேரா அந்த வட்டிக்கு விடுறவன்ட்ட போய் கொடுக்குறாங்க. உடனே நீங்க எப்பனாலும் பணம் கொடுக்கலாம், இந்த பத்திரம் என்கிட்ட சேஃபா தான் இருக்கும் அப்படின்னு அந்த ஆளும் சொல்றான். அந்த ஆளு டைரக்டா சிந்தாமணி கிட்ட போயிட்டு அந்த பத்திரத்தை கொடுத்துட்றான். கொடுத்ததும் சிந்தாமணி இதுக்காக தான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இனிமேல் அந்த வீடு நம்ம கிட்ட வந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி உடனே அந்த பத்திரத்தை எடுத்துக்கிட்டு விஜயா வீட்டுக்கு போறாங்க. போனதும் என்ன சிந்தாமணி திடீர்னு வந்திருக்கீங்க, சொன்னா நானே வந்திருப்பேன்ல அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. இல்ல இந்த விஷயத்த இங்க வச்சு தான் பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி அந்த பத்திரத்தை காமிக்கிறாங்க. என்ன சிந்தாமணி பத்திரத்தெல்லாம் வச்சிருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டதும், இங்க பாருங்க இந்த வீடை நீங்க என் பேர்ல எழுதி கொடுத்துட்டீங்க, அதுக்கான டாக்குமெண்ட் தான் இது. இப்ப இந்த வீடு என்னுடையது, நீங்களாம் இந்த வீட்டை விட்டு கிளம்பணும் அப்படின்னு சிந்தாமணி சொன்னதும் விஜயாவுக்கு அதிர்ச்சியா இருக்கு. வீட்டுல உள்ளவங்களுக்கெல்லாம் அதிர்ச்சியா இருக்குது. நான் அப்பவே சொன்னேன் அம்மாவை இந்த பொம்பளை கூட சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஆனா அம்மா கேட்டாங்களா, இந்த பொம்பளை கூட சகவாசம் வச்சதுனால இப்படி ஆயிடுச்சு. ஏய் என்ன ஏமாத்துறியா, எங்க அப்பாவும் சேர்ந்து சைன் போட்டாதான் வந்து அது செல்லுபடியாகும், ஏன்னா எங்க அப்பா அம்மா 2 பேர் பேர்லயும் தான் அந்த வீடு இருக்கு அப்படின்ட்டு மூத்த சொல்றாங்க. உடனேவும் சிந்தாமணி இருந்துக்கிட்டு இங்க பாரு உங்க அப்பாவும் தான் சைன் போட்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை இருந்துட்டு நான் எங்க சைன் போட்டேன், நான் சைன் போடவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. உடனேவும் இதுல ஏதோ திருட்டுத்தனம் இருக்குப்பா, இந்த சிந்தாமணி ஒரு வேளை சைன் போட்டிருக்கணும், இது இல்லாட்டி அம்மா ஏதோ பண்ணியிருக்காங்க, சொல்லுங்கம்மா இந்த சிந்தாமணி கூட சேர்ந்து என்ன பண்ணீங்க, என்ன காரியம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து கேட்குறாங்க. உடனே என்னை மன்னிச்சிடுங்க, இந்த சிந்தாமணியை நம்பி மனோஜை நான் தான் சைன் போட சொன்னேன் இந்த வீட்டை திருப்புறதுக்காக, எல்லாமே என்னுடைய தப்பு தான் அப்படின்ட்டு சொல்றாங்க. சிந்தாமணி நீ இவ்வளவு மோசமானவன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சிந்தாமணி திட்டுறாங்க. போதும் நிறுத்து, முதல்ல பெட்டி படுக்கை எடுத்து வீட்டை விட்டு கிளம்ப பாரு அப்படின்னு சிந்தாமணி சொன்னதும் முத்து இருந்துகிட்டு ஏய் எங்க வீட்டையே எங்ககிட்ட ஏமாத்தி வாங்கிட்டியா, எங்க அம்மாவோட ஆசையை பயன்படுத்தி உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. மீனாவும் முத்துவும் இருந்துகிட்டு சரிதான் இது என்னுடைய வீடு, முதல்ல இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்துக்கு செம கடுப்பா இருக்குது. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.